நாற்பத்தி ஆறாவது ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஆடி வெள்ளியை முன்னிட்டு நடத்துகின்ற நூத்தி தொண்ணூத்தா நூத்தி தொண்ணூறாவது இலவச கண் பரிசோதனை முகாம் இப்பொழுது துவங்கப்பட உள்ளது. இந்த முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக இருந்திருக்கின்ற நமது கலவை வட்டத்தினுடைய ஆய்வாளர் மேடம் கவிதா மேடம் அவர்களை வருக வருக உங்கள் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் வரவேற்கிறோம். அடுத்தபடியாக செல்வி R D K Vasanthi mother matric மேல்நிலை பள்ளியின் மூலமாக நமது இந்த கிராமப்புற அனைத்து வகையான மாணவ மாணவிகளுக்கும் சிறந்த கல்வியை அளித்து அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றி கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆ ஆயிரத்தி முந்நூறு பேருக்கு நம்மெல்லாம் வந்து நல்ல கல்வி வேணும்னா வேலூர், காஞ்சிபுரம், இது மாதிரி சென்னையெல்லாம் போகணும். அந்த கல்வியை மிக குறைவான கட்டணத்திலே தந்து கொண்டிருக்கின்ற தங்கை செல்வி ஆர் டி கே வசந்தி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றபடியாக இந்த அரவிந்த் கண் மருத்துவமனையில் வந்திருக்கின்ற டாக்டர் பெருமக்களை, அவங்கெல்லாம் நடமாடும் தெய்வங்கள். அந்த தெய்வங்களை நாம் கரம் கூப்பி வணங்கி வருக வருக என வரவேற்கிறோம். இந்த முகாம் வந்து உங்களுக்காக நடத்துறோம். இந்த முகாம் வந்து உங்களுக்காக நடத்துறோம். ஆகையினால வந்து என்ன செய்ய போறோன்றதை நீங்க தயவு செய்து கேட்கணும். ஒண்ணுமே இல்லை, இது வந்து ஒரே ஒரு பத்து நிமிஷத்துல இது எல்லாமே முடிஞ்சிடும். இந்த முகாம் ஒவ்வொரு முகாமும் கலெக்டருடைய அனுமதியுடன், ஏன்னா ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு பர்மிஷன் வாங்கணும். கலெக்டருடைய அனுமதியுடன், மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கத்தினுடைய அனுமதியுடன், பார்வை இழப்பு தடுப்பு சங்கத்தினுடைய தலைவரே வந்து சேர்மனே வந்து கலெக்டர் தான், அவருடைய அனுமதியுடன் இந்தியாவிலேயே மிகவும் புகழ்வாய்ந்த கண்ணுக்காக சிகிச்சை அளிக்கின்ற அரவிந்த் கண் மருத்துவமனை, சென்னை அரவிந்தர் கண் மருத்துவமனைய மிக சீரிய உதவியுடன் கலவை மேல்நிலைப்பள்ளி,
மதர் மெட்ரிக் சுவாமி
சச்சிதானந்தா அறக்கட்டளை,
லயன்ஸ் கிளப்
மற்றும் கலவை மணி தங்க மாளிகை இணைந்து நடத்துகின்ற இந்த நூத்தி தொண்ணூத்தோ நூத்தி தொண்ணூறாவது இலவச கண் பரிசோதனை முகாமிற்கு உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்கிறேன். இங்க வந்து கண் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைக்கும் நாம இலவசமா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
சம்பந்தப்பட்ட
வெளியே இருக்கிறவங்க தயவு செய்து வந்துருங்க. கண் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்குறோம்.
உங்களுடைய ஒத்துழைப்பு
வேணும்.
அதான் பிரச்சனைக்கும் நாங்கள் சிகிச்சை அளிக்கிறோம். உங்களுடைய ஒத்துழைப்பு எங்களுக்கு வேணும். அதுக்காக தான் இந்த ஒரு சின்ன இது. சாதாரணமாக கண்ணில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி அறுபதுக்கு மேற்பட்ட தொந்தரவுகள்லாம் இருக்குது. அதில் முக்கியமானது வந்து கண் புரை, சர்க்கரை நோயால் விரி விழித்திரை பாதிப்பு, கண்ணீர் அழுத்த நோய், குளுக்கோமா. சர்க்கரை நோயால் விழித்திரை பாதிக்குன்னா டயபெட்டிக் ரெட்டினோபதி, மாறு கண், கண்ணில் அம்மை படுறது, கண்ணில் அல்சரு, சதை வளர்றது, இது மாதிரி ஒரு முக்கியமானது வந்து ஒரு பத்து ஐட்டம் இருக்குது. அது அதான் எல்லாத்துக்குமே பண்ணுறோம், எல்லாத்துக்குமே பண்ணுறோம். நரம்பு வீக்காக இருக்கிறதுலேருந்து எல்லாமே இருக்குது. அதுக்கு வந்து எதுக்காக இவ்வளோ சொல்கிறேன்னு சொன்னோம்னா, இந்த கண் புரை அப்படின்றது அது ஒரு பெரிய விவகாரமே கிடையாது. கண் புரைன்றது ஒரு பெரிய விவகாரமே கிடையாது. அது வெறும் சாதாரணமானது. நீங்கள் அதை பற்றி எந்த விதமான கவலையும் பண்ண தேவையில்ல. கண் புரைன்றது எல்லாருக்குமே வரும். அது முன்னே அறுபது எழுபது வயசில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பதுலேயே கூட வருது அந்த கண் புரை அப்படின்றது. அதை பற்றி நீங்கள் யோசனை பண்ண தேவையில்ல. அது வியாதி கிடையாது, வெறும் சின்ன குறைபாடு. அந்த குறைபாடை நூறு பர்சன்ட் நாம பண்ணிக்கலாம், நூறு பர்சன்ட் நாம அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து உங்களுக்கு ஹலோ நூறு பர்சன்ட் அதை வந்து நாம சரி பண்ண முடியும். அது என்ன முக்கியமானது என்னன்னு சொன்னோம்னா, சர்க்கரை கண்ட்ரோலில் இருக்கணும், பிபி கண்ட்ரோலில் இருக்கணும். இது முக்கியமானது. வந்து இது ரெண்டும் இருக்கணும். இது ரெண்டும் சரியா இருந்ததுன்னா க- அந்த கண் புரை அப்படின்றது மிகச்சிறிய லென்ஸ், ஐஓஎல் எனப்படுகிற மிக சிறிய லென்ஸ் வச்சு உடனே பார்வை கிடைக்கிறதுக்கு நம்ம வழிவகை செய்வோம். ஆகையினால வந்து ஆகையினால கண் புரைன்றதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்ல. ஆப்ரேஷன் சொன்னாவே நாம் என்ன ஹார்ட் ஆப்ரேஷன் மாதிரி நினச்சிக்கிறோம். இது ஒன்றுமே இல்லை, வெறும் பத்து நிமிஷம் ப்ராசஸ் தான். ஏற்கனவே போய் வந்தவங்களுக்கு தான் தெரியும். உங்களை ரெடி பண்ணிட்டு தியேட்டருக்கு போனோம்னா லென்ஸ் வச்சுட்டு பத்து நிமிஷத்தில் வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. ஆகையினால நம்ம ஹார்ட் ஆப்ரேஷன் வந்தால் நமக்கு பலகீனம் ஆகி போச்சு, நிறைய இது ஆயிடுச்சு, அது ஆயிடுச்சு, நிறைய நாமளாவே கற்பனை பண்ணிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கூட ஒரு பேஷண்ட்டு சொன்னாங்க, சார் நரம்பு கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, உள்ள வேலையே கிடையாது. கண் புரைன்றது ரொம்ப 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 இப்போ மிகவும் மிகவும் எளிமையானது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் போய் வந்தவங்களே தெரியும். அதுக்கு வந்து எந்த விதமான பலகீனம் வராது, ரத்த சேதாரம் வராது, ஒன்றுமே இல்லை. சுகர் பிபி கரெக்டாக இருந்தாவே நூறு பர்சன்ட்டு உங்களுக்கு லென்ஸ் வச்சு அடுத்த பத்தாவது நிமிஷம் நீங்கள் பார்க்கலாம்.